ரெண்டாவது, ஜகாத் கடமையாகுவதற்கு இரண்டாவது நிபந்தனை அது விருத்தி அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அரபு மொழியிலே நமா என்று சொல்வார்கள். தான் வைத்திருக்கின்ற செல்வம் வியாபார நடவடிக்கைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அது தன்னளவிலே செல்வம் வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்க வேண்டும், அல்லது அது வளர்ச்சிக்கு உட்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் வைத்திருக்கின்ற காசி பணம் வைத்துக்கொண்டால் அது நாங்கள் சேமிப்பு வைத்து வைத்திருந்தாலும் கூட அது சேமிப்பில் இருந்தாலும் வளர்ச்சிக்கு உட்படுகின்ற செல்வம் என்ற வகையிலே இந்த காசி பணத்துக்கு ஜக்காத்து கடமையாகிறது. அதே நேரம் நாங்கள் அதை கொண்டு போய் வியாபார செயற்பாடுகள் ஈடுபடுத்தினால் அது முதலீட்டுக்கூடாக அது வளர்ச்சி அடைகிறது என்ற வகையிலே அந்த பொருளுக்கும் ஜக்காத்து கடமையாகிறது. எனவே இப்படியாக வளருகின்ற செல்வங்கள் அனைத்தும் ஜக்காத்துக்குட்பட்டது என்பது ஜக்காத்துடைய நிபந்தனையில் இரண்டாவது மிக முக்கியமான நிபந்தனையாக காணப்படுது. அதுவல்லாமல் எங்களது அன்றாட தேவைகளுக்காக வைத்திருக்கின்ற செல்வங்கள் மீது ஜக்காத்து கடமையாக மாட்டாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வது போன்று ஒரு முஸ்லிமுடைய குதிரைக்கோ ஒட்டகத்துக்கோ ஜக்காத்து விதியாக மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸை இமாம் நவவி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் மிக அற்புதமாக விளக்கி காட்டுகிறார்கள். எனவே ஒரு மூமினுடைய ஒரு முஸ்லிமுடைய குதிரைக்கோ ஒட்டகத்துக்கோ ஜக்காத்து கடமை இல்லை என்று ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அந்த காலத்திலே ஒட்டகமும் குதிரையும் வாகனமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவர் வைத்திருக்கின்ற வாகனத்துக்கு ஜக்காத்து கடமை இல்லை. ஒருவர் தன்னுடைய வீட்டிலே வைத்திருக்கின்ற தளபானங்களுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. தனது வீட்டுக்கு ஜக்காத்து கடமையாகுவதில்லை. ஏனென்றால் தன்னுடைய சொந்த பாவனையாக அவை வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை முதலீடு செய்யப்படுவதில்லை, வியாபார செயற்பாடுகளுக்கு ஈடுபடுத்தப்படுவதில்லை, அவற்றுக்கு ஜக்காத்து கடமையாக மாட்டாது என்ற கருத்தையும் அது சொல்லுவதனை, அந்த விஷயம் உணர்த்துவதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த வகையில் தான் நாங்கள் சொல்லுகிறோம், வளர்ச்சி அடைகின்ற பொழுதோ வளர்ச்சிக்கு உட்படக்கூடிய நிலையில் இருக்கின்ற எந்த செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வங்கள் அனைத்தும் ஜக்காத்துக்கு உட்படும். எல்லா வகையான விவசாய விளை பொருட்களுக்கும் ஜக்காத்து கடமையாகும். எல்லா வகையான வருமான சொத்துக்களுக்கும் ஜக்காத்து கடமையாகும். அதற்குரிய நிபந்தனைகள் பூர்த்தியாகின்ற பொழுது. எனவே சொந்த பாவனையில் இல்லாத தேவைகளுக்காக வைத்திருக்கின்றவற்றை தவிர மேலதிகமாக இருக்கின்ற இந்த வளர்ச்சிக்கு உட்படுகின்ற சொத்துக்கள் அனைத்தும் ஜக்காத்துக்கு உட்பட்டவை என்ற என்பது இரண்டாவது நிபந்தனை என்பது இங்கு நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.